சட்டம் அப்படி குப்புற வளையம் பாருங்க. பொறுத்திருந்து எலும்பு எண்ணி விடுவோம். கருணாநிதி ஒழுங்கா இருந்துக்கோ, நீ நினைக்கிற மாதிரி கிடையாது. நீ பாரு, இந்த சண்முகையா பாண்டியன் சொன்ன வாக்கு பலிக்கும். நான் மழை பெய்யாது என்று சொன்னால் பெய்யாது. இந்த ஆட்சி கவிழும் என்றால் கவிழும். இவனுக்கு சொட்ட ஓடிவிடும் என்றால் ஓடிவிடும். இதுதான் நிச்சயம். பொறுத்திருந்து பாருங்கள். நான் சொன்னேன், ஜனவரி மாதம் திராவிட மத்திய சர்க்கார் கவிழும் என்று சொன்னேன். டிசம்பர் மாதமே கவிழ்ந்து விட்டது. அதே மாதிரி பிஜேபி ஆட்சியை பிடிப்பான் என்று சொல்லியிருக்கிறேன். விரைவில் பாருங்கள், பிஜேபி ஆட்சியை பிடிக்கிறான், வாஜ்பாய் பிரதமர். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து சொல்கிறேன், ஜூன் மூன்றாம் தேதி தமிழ்நாட்டில் முதலமைச்சர் கருணாநிதி உயிரோடு இருக்க மாட்டார், அல்லது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நிச்சயம் தமிழகத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்காது. எல்லாரும் சொல்வார்கள், என்ன சண்முகையா பாண்டியன் டேட்டை பிக்ஸ் பண்ணி சொல்றாரு, எதுவும் திமுக விடுதலை புலிக்கும் சண்முகையா பாண்டியனுக்கு எதுவும் பின்னால தொடர்பு இருக்கா அப்படிமா. ஏ தப்பித்தவரி மு க ஸ்டாலின் பதவிக்கு ஆசைப்பட்ட ஒரு அப்பனை புடையில வச்சு கொண்டுட்டான்னா சண்முகையா பாண்டியன் ஏன்?